இலவச வீட்டுமனை பட்டா இடத்தில் வீடு கட்ட பாதுகாப்பு கேட்டு சலவை தொழிலாளர் நல சங்கத்தினர் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு முற்றுகை. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் திருவேங்கடம் சாலையில் உள்ள கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மண்டல தொழிலாளர் குழந்தை வள்ளுவன் தலைமையில் சலவை தொழிலாளர் சங்கத்தினர் முற்றுகையிட்டனர். இதனைத் தொடர்ந்து சங்கரன்கோவில் கோட்டாட்சியர் கவிதாவிடம் கொடுத்துள்ள மனுவில் கூறியிருப்பதாவது: தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் அருகே உள்ள கோ மருதபுரம் பஞ்சாயத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சலவை தொழிலாளர்களுக்கு அப்போதைய திருநெல்வேலி மாவட்ட கலெக்டரால் இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. இந்நிலையில் இலவச வீட்டுமனை பட்டா பெற்ற சலவை தொழிலாளர் சங்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த பகுதியில் வீடு கட்ட முற்பட்டனர். அப்பொழுது அந்த பகுதியை சேர்ந்த தனிநபர் ஒருவர் இலவச வீட்டுமனை பட்டா நிலத்தில் முள்வேலி அமைத்து அவருக்கு சொந்தம் என்று கூறி வருகிறார். இது தொடர்பாக சின்ன கோவிலாங்குளம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. எனவே சலவை தொழிலாளருக்கு வழங்கியுள்ள இலவச வீட்டுமனை பட்டா இடத்தை தனிநபரிடமிருந்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வீடு கட்ட பாதுகாப்பு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாறு கோட்டாட்சியரிடம் கொடுத்துள்ள மனுவில் கூறியுள்ளனர்.
பிற்பட்டத்துறை மூலியமாக எங்களுக்கு இலவச பட்டா வழங்கப்பட்டன. ஆனால் சமீப காலமாக எனக்கு இந்த இடம் சொந்தம் என்று ஒரு முக்குலத்தோர் சமூகத்தைச் சேர்ந்த ராஜலட்சுமி என்கிற ஒரு பெண் அவர்கள் எனக்கு சொந்தம் என்று சொந்தமாடி வந்து வருகிறார்கள். நாங்கள் அதை கேள்வி கேட்டும்போது இங்கே யாரும் வரக்கூடாது, இந்த இடம் எங்களுக்கு சொந்தம் என்று உங்களை அருவாள் எடுத்து வெட்டி விடுவோம், வண்ணாப்பயல்களே இங்கே எதுக்கடா உங்களுக்கு சொந்தம்னு சொல்லி எங்களை ஆளை வைத்து மிரட்டுகிறார்கள். அந்த இடத்தை எங்களுக்கு மாவட்ட ஆட்சியாளர்களும் வட்டார ஆட்சியாளரும் வருவாய்த்துறை வருவாய்த்துறையும் அனைவரும் சேர்ந்து மாவட்ட ஆட்சி மூலமாக அந்த பட்டாவை எங்களுக்கே சொந்தமாக இடத்தை எங்களுக்கு வாங்கி கொடுத்து இலவச வீடு கட்டித்தரவும், அந்த வீடை கட்டும் பொழுது எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். நெல்லை தென்காசி மாவட்ட சலவை தொழிலாளர் சங்கம் மாவட்ட செயலாளர் குழந்தை வள்ளுவன், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மண்டல துணைச் செயலாளர் குழந்தை வள்ளுவன் மற்றும் எங்களுடைய சங்க கிளை சங்க நிர்வாகிகள் மாடசாமி, தலைவர் தலைவர் ராஜேந்திரன், அமுல்ராஜு போன்றவர்கள் என்னோடு உள்ளன. பெண்களும் உள்ளன. இன்னும் பட்டா சம்மந்தப்பட்ட பெண்கள் எங்களோட வரவில்லை. வருகிற திங்கட்கிழமை அன்றைக்கு மாவட்ட ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு கொடுக்க உள்ளோம்.